ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் தவம். நமது தாரக மந்திரம் உங்களுக்கே தெரியும். ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்ற வேண்டும் என்பதே நமது சிந்தனை. ஆரோக்கியமாக மாற்ற முடியும். இப்போதெல்லாம் 30லிருந்து 40 வயது வரை உள்ளவர்கள் அனைவருக்கும் மாரடைப்பு வருகிறது. காரணம் அவர்களது வேலை பளு, வேலை வேலை என்று ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த தலைப்பு சொல்வது போல் வாழ்க்கை வாழ்வதற்காகத்தான் வேலை, வேலைக்காக வாழ்க்கை அல்ல என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் வேலை பார்க்க வேண்டும். அதிகமான உயர் பதவிகளும் அதிக சம்பளங்களும் கொடுத்து நம்மளை போட்டியாளர்களாக மாற்றி இந்த உலகத்தில் ஓட வைத்து கொண்டிருக்கிறது இந்த முதலாளித்துவம். எனவே நாமும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு கட்டத்தில் மூச்சு திணறல் ஏற்பட்டு மாரடைப்பு வந்து இறந்து விடுகிறோம். அப்போ எப்படிதான் வேலை பார்க்க வேண்டும்? வேலையை நேசியுங்கள். அதே கட்டத்தில் மன அழுத்தத்தோடு அந்த வேலையை பார்க்காதீர்கள். இவைதான் மாரடைப்பிற்கு அதிக காரணம். உலகத்தில் புள்ளி விவரம் என்ன சொல்கிறது என்றால், நோய்வாய்ப்பட்டு மாரடைப்பு வந்து இறப்பவர்களை விட வேலை பளு, மன அழுத்தத்தின் காரணமாக மாரடைப்பு வந்து இறப்பவர்கள் அதிகம் என்று சொல்கிறது. வேலையை ஒருபுறம் நேசித்தாலும் அவற்றின் மீது மன அழுத்தத்தோடு நீங்கள் வேலை பார்க்க வேண்டாம் என்பதுதான் இந்த பதிவு. இந்த பதிவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக வேலையை நேசிப்பதற்கான ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படும். மன அழுத்தத்தை எவ்வாறு போக்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு தெளிவும் உங்களுக்கு பிறக்கும். முதலில் நாம் எவ்வாறு மன அழுத்தமின்றி வேலையை நேசிப்பது? உங்கள் வாழ்க்கை முறையை அதற்கு ஏற்றாற்போல் மாற்றிக்கொள்ள வேண்டும். முதலில் அதிகமான சம்பளம் கொடுக்கிறார்கள் என்று ஆடம்பர வாழ்க்கைக்கு போய்விடாதீர்கள். ஏனென்றால் அந்த ஆடம்பர வாழ்க்கை தான் உங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதிகமாக ஊதியம் கொடுப்பதால் தேவையில்லாத பொருட்களை வீட்டில் வாங்கி குவிக்கிறீர்கள். கார், பங்களா என ஆடம்பர வாழ்க்கைக்கு போய்விட்டு இஎம்ஐ கட்டுவதற்காகவே வேலை பார்க்க வேண்டிய நிலைமை வந்துவிடுகிறது. உங்களுக்கு அதிகமான ஊதியம் கொடுத்தால் அவற்றையெல்லாம் சேமித்து வையுங்கள். அப்போதுதான் உங்களுக்கு மன அழுத்தம் வராது. ஏனென்றால் நம்மளிடம் சேமிப்பு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அதிகமாக வேலைப்பளு வரும்போது அந்த வேலையை விட்டு வெளியேற வேண்டும் என்றால் உங்களுக்கு மன தைரியம் வர வேண்டும். அப்படி மன தைரியம் வர வேண்டும் என்றால் உங்களிடம் சேமிப்பு இருக்க வேண்டும். ஒரு 10 வருடங்களுக்கு நான் வேலையை விட்டு வந்தால் கூட என்னால் உணவு உண்டு, குடும்பத்தை பார்த்து கொண்டு நிம்மதியாக வாழ முடியும் என்ற எண்ணம் இருப்பவர்களுக்கு மட்டுமே அந்த மன அழுத்தம் போகும். இல்லை என்றால் வீட்டுக்கடன், கார் கடன், இப்படி பல கடன்களுக்காக நாம் வேலை பார்த்தாக வேண்டுமே, இந்த வேலை போய்விட்டால் என்ன செய்வது என்ற ஒரு மன அழுத்தத்தில் அனைத்து இளைஞர்களும் வேலை வேலை என்று ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
அந்த அழுத்தத்தை விட்டு வெளிவர உங்களுக்கு அதிகமான ஊதியம் கொடுத்தால் கூட அவற்றை சேமித்து வைக்க பழகுங்கள். ஆடம்பரமான வாழ்க்கைக்கு போகாதீர்கள். முதலாளிகள் மட்டுமே ஆடம்பரமாக வாழ முடியும். வேலை செய்பவர்கள் ஒவ்வொருவரும் சேமித்து வைத்து நாம் அவற்றிலிருந்து மீண்டு திரும்ப வந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்கு வாழ வேண்டும். இன்னொன்று, உணவு முறைகளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். கணவனும் மனைவியும் இரண்டு பேரும் வேலைக்கு போக தேவையில்லை. அப்படி வேலைக்கு போவதால் அங்கு உணவின் மீது ஒரு பற்றற்று ஏதோ ஒரு உணவகங்களில், ஏதோ ஒரு தெரு ஓரங்களில் நாம் உணவுகளை சாப்பிட்டு விட்டு வாழ்ந்துவிட்டு ஆரோக்கியமற்று நோய்வாய்ப்பட்டு நாம் சம்பாதித்த அனைத்து பணத்தையும் மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்க்கிறோம். அதைத்தான் இப்போது இருக்கக்கூடிய இந்த நாகரிக உலகம் கற்றுக்கொண்டிருக்கிறது. நீ அதிகமாக சம்பாதி என்று கற்றுக் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் சம்பாதித்த அனைத்தையும் மருத்துவமனையில் கொண்டு போய் கொடுத்து விடு என்பது போலவும், சில தேவையற்ற பொருட்கள், தேவையற்ற விளம்பரங்களை நம்மளிடம் காண்பித்து இவற்றையெல்லாம் வாங்கு என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறது இந்த உலகம். இந்த உலகத்தில் மிக கணக்கச்சிதமாக வாழ்ந்தால் மட்டுமே நிம்மதியாக வாழ முடியும். எனவே கணவன் மனைவி இருவரில் யாராவது ஒருவர் உணவுக்காக சமையலறையில் உங்களது நேரங்களை செலவு செய்யுங்கள், குழந்தைகளுக்காகவும். ஏனென்றால் நமது உணவில் மிக கவனமாக இருக்க வேண்டும். நிறைய புத்தகங்கள், இயற்கை புத்தகங்கள், இயற்கை உணவு முறைகளை பற்றியான புத்தகங்களை எல்லாம் உங்கள் வீட்டில் வாங்கி அடுக்கி வைத்து படியுங்கள். அப்போதுதான் நாம் நிம்மதியாக வாழ முடியும். ஏனென்றால் நாம் சிலவற்றை மறந்து விட்டோம். இவற்றையெல்லாம் நீங்கள் செய்கிறீர்களா என்று பாருங்கள் சற்று. காலையில் எழுந்தவுடன் 6 மணிக்கு எழுந்திருக்க வேண்டும். உங்களால் எழுந்திருக்க முடிகிறதா? இந்த பதிவு கூட அதிகாலையில் போட்ட பதிவுதான். எழுந்திருக்க வேண்டும். ஏன் நம்மால் எழுந்திருக்க முடியவில்லை என்றால், நாம் இரவில் மொபைலை நோண்டிக்கொண்டே 12 மணி 1 மணியை தாண்டி தான் தூங்கிக் கொள்கிறோம். காலையில் எழுந்து ஒரு 20 நிமிடங்கள் அல்லது ஒரு 25 நிமிடங்கள் நீங்கள் உடற்பயிற்சியோ யோகாவா செய்கிறீர்களா? இல்லை. காலையில் எண்ணெய் இல்லாத உணவுகளை நீங்கள் வீட்டில் சமைத்து சாப்பிடுகிறீர்களா? அதாவது எண்ணெய்னா பூரி இந்த மாதிரியான உணவுகள் எல்லாம் காலையில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இடியாப்பம், இட்லி, இந்த மாதிரி அவியல் செய்த உணவுகளை வீட்டில் சாப்பிடுகிறீர்களா? காலையில் அதிகமான காய்கறிகள், அதுவும் நாட்டு காய்கறிகள், நாட்டு காய்கறிகள் அதிகமான சத்து இருக்கிறது. கீரை, முருங்கைக்கீரை, மணத்தக்காளி கீரை, தண்டுக்கீரை, சிறுகீரை, பசலிக்கீரை, வெந்தயக்கீரை, இப்படி கீரை வகைகளை எல்லாம் நீங்கள் வாரத்திற்கு ஒரு முறை எடுத்துக்கொள்கிறீர்களா? சாப்பிடும்போது தொலைக்காட்சியை ஆஃப் பண்ணி வைத்துவிட்டு மொபைலை தூரமாக வைத்துவிட்டு 3 வேளையும் நீங்கள் உணவு உண்கிறீர்களா? என்ன எண்ணெய் பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள்? நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இவை மூன்றையும் நீங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்களா?
அடுத்து வருவோம். மாலையில் வேலையை முடித்துவிட்டு சரியாக 7 மணிக்கு நீங்கள் வீடு திரும்பி குழந்தை மனைவிகளுடன் நீங்கள் நேரத்தை செலவு செய்கிறீர்களா? மாலையில் நடைப்பயிற்சி மேற்கொள்கிறீர்களா? இரவில் தூங்கும்போது துரித உணவுகளை எடுத்துக்கொள்கிறீர்களா? மாமிசம் இல்லாத உணவுகளை, அதுக்கும் வீட்டில் சமைத்து சாப்பிடுகிறீர்களா? வீட்டில் உணவுகளை சமைக்கும் போது ஒன்றாக இணைந்து சமைக்கிறீர்களா அல்லது தனி ஒருவர் மட்டுமே சமைக்கிறாரா? இரவில் மாமிசங்கள், திட உணவுகளை எல்லாம் கழித்து இரவில் ஒரு 8:30 அல்லது 9 மணிக்கு முன்னாடியே நீங்கள் சாப்பிட்டு விடுகிறீர்களா? 10 மணிக்கு மேல் தொலைக்காட்சி பெட்டியை அணைத்துவிட்டு ஏதாவது ஒரு புத்தகங்களை வாசித்துவிட்டு 10:30க்குள் தூங்கச் சென்று விடுகிறீர்களா? இல்லை, இவற்றில் எதுவுமே இல்லை என்று நீங்கள் சொல்வீர்கள். இதுதான் இன்றைய வாழ்க்கை. எதற்காக இந்த வாழ்க்கையெல்லாம் நாம் துளைத்தோம்? பணம் சம்பாதிக்க வேண்டும், வேலை வேலை என்று ஓடிக்கொண்டிருக்கிறோம். குடும்பங்களின் மீதும் குழந்தைகளின் மீதும் நேரம் செலுத்தாமல் நாம் ஓடிக்கொண்டிருப்பதால் மட்டுமே இங்கு வாழ்க்கையில் பல மன அழுத்தங்கள் வருகிறது. முக்கிய காரணம் இதுதான். இவற்றையெல்லாம் மீட்டெடுத்து வாழ வேண்டும் என்றால் நீங்கள் கண்டிப்பாக எப்படியெல்லாம் நீங்கள் வாழ வேண்டும் என்று காலையில் எழுந்ததிலிருந்து நான் சொன்னேனோ அதுபோல் வாழ்க்கையை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை வாழ்வதற்காக வேலை செய்யுங்கள். வேலை செய்வதற்காக நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்றால் இந்த மன அழுத்தம் அதிகமாக ஏற்படும். மன அழுத்தத்தால் நிறைய குடும்பங்கள் சீரழிந்து போயிருக்கிறது. ஏனென்றால் வேலை பளுவின் காரணமாக அவர்கள் குழந்தைகளிடமும் மனைவியிடமும் உறவினர்களிடமும் அதிகமான நேரங்களை அவர்கள் செலவிடுவதில்லை. அவர்களுக்கான பிரச்சனைகளை அமர்ந்து பேசி தீர்த்து கொள்வதில்லை. இதனால் அந்த பிரச்சனைகள் பெரிதாகி புரிதல்கள் குறைந்து அங்கு குடும்பங்களில் மிகப்பெரிய சிக்கல்கள் ஏற்பட்டு விடுகிறது. அந்த சிக்கல்களோடு சேர்த்து உங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய பளுவும் சேர்த்துதான் உங்களுக்கு மாரடைப்பு ஏற்படுகிறது. அதிகமாக வேலைக்கு செல்லக்கூடிய 30லிருந்து 40 வரை உள்ள ஆண்கள் அதிகமாக மாரடைப்பால் இறந்து கொண்டிருப்பதற்கு முழு காரணம் இதுதான். அவர்களால் வேலையை நேசித்தும் பார்க்க முடியவில்லை, குடும்பங்களிடமும் நேரத்தை பயன்படுத்த முடியவில்லை, நல்ல உணவுகளை வீட்டில் சமைத்து உண்ண முடியவில்லை, நிம்மதியாக இரவில் தூங்க முடியவில்லை, தூக்கம் வருவதில்லை. அப்படி தூங்கினாலும் அதிகாலையில் அவர்கள் எழுந்திருக்க முடிவதில்லை. இப்படித்தான் இந்த வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது.
எனவே இந்த வசனத்தை நீங்கள், இந்த தலைப்பை மனதில் வைத்து உங்களது வாழ்க்கையை நெறிப்படுத்தி கொள்ளுங்கள். அதிகமான பண்டைய உணவுகளை எடுத்து வாருங்கள். உங்கள் ஏன் உணவு உணவு என்று பேசிக்கொள்கிறோம் என்றால், இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கும் இந்த உடலை பாதுகாப்பதற்கும் உணவு முறைதான் மிக முக்கியம். உணவு முறையையும் கையாண்டால் மட்டுமே நாம் சிறந்த நோயற்ற ஒரு வாழ்க்கை நடத்த முடியும். அதிகமாக பணம் வைத்திருந்து என்ன பயன்? ஆரோக்கியமாக நீ வாழ்கிறாயா என்பதுதான். அதனால்தான் நான் அடிக்கடி சொல்வேன், ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். ஒருவனிடம் அதிகமான பணம் இருந்து அவனுக்கு சர்க்கரை வியாதி, சுகர், பிபி இப்படியெல்லாம் அதிகமான நோய்கள் இருந்து என்ன பயன்? அவனால் எப்படி சந்தோஷமாக வாழ முடியும்? எனவே ஆரோக்கியமாக வாழ்வது மிக முக்கியம் என்றால் உணவு முறைகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். நாம் எவற்றையெல்லாம் மறந்திருக்கிறோம் பாருங்கள். பழைய காலங்களில் பயன்பட்ட கேழ்வரகு, திணை, வரகரிசி, சாமை இவற்றையெல்லாம் தூக்கி தூரம் கொட்டி விட்டோம். இவற்றையெல்லாம் நாம் கட்டவில்லை, இந்த உலகம் நம்மை எப்படி மாற்றிவிட்டது, விளம்பரங்கள் நம்மை எப்படி மாற்றிவிட்டது. ஒவ்வொரு விளம்பரங்களை பார்த்துதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். முகத்தில் என்ன தேய்க்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பது நீயா? இல்லை, விளம்பரம். நீ என்ன காலையில் உண்ண வேண்டும், மதியம் என்ன உண்ண வேண்டும், இரவில் என்ன உண்ண வேண்டும் என்பதை தீர்மானிப்பது நீயா? இல்லை, விளம்பரம். தலைமுடிக்கு என்ன தேய்க்க வேண்டும்? பண்டைய நமது பாட்டனும் முப்பாட்டனும் என்ன தேய்த்தான்? ஆனால் இப்போது தலைமுடிக்கு நீ என்ன தேய்க்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பது நீயா? இல்லை, விளம்பரம். நீ போடுகின்ற சட்டையிலிருந்து நீ உண்ணுகின்ற உணவு வரை, முகத்தில் போகக்கூடிய முகப்பூச்சு வரை என்ன செய்ய வேண்டும் என்பதை நீ தீர்மானிக்கவில்லை, விளம்பரம் தீர்மானித்துக் கொண்டிருக்கிறது. அந்த விளம்பரங்களின் மோகங்களிலிருந்து நாம் வெளிவர வேண்டும். விளம்பரத்தில் காண்பிக்கக்கூடிய ஒரு பொருளை கூட நாம் வாங்கக்கூடாது என்ற முடிவெடுக்க வேண்டும். தீன்பண்டங்களை வீட்டிலேயே செய்து நமது குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். இப்படியான வாழ்க்கை முறைக்கு மாற வேண்டிய கட்டத்தில் தான் இந்த உலகம் நம்மை இப்போது தள்ளி இருக்கிறது.